ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பெயரெச்சம் வினையெச்சம் வகையறிதல் பார்க்க போகிறோம். இது நியூ சிலபஸில் யூனிட் ஒன்னில் இருக்குது. பெயரெச்சம் அப்படிங்கிறது என்னென்னா, ஒரு எச்ச சொல்லை தொடர்ந்து வரக்கூடிய பெயர்ச்சொல், அதை தான் பெயரெச்சம் அப்படின்னு சொல்கிறோம். எடுத்துக்காட்டு பார்த்திங்கன்னா, படித்த மாணவன். இதில் மாணவன் அப்படிங்கிறது பெயர்ச்சொல், படித்த அப்படிங்கிறது ஒரு எச்ச சொல். இந்த பெயரெச்சம் மூன்று காலத்திலும் வரும். அதாவது இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம், மூணு காலங்களையும் வெளிப்படையாக காட்டும். எடுத்துக்காட்டு பார்த்திங்கன்னா, பாடிய பாடல் இறந்த கால பெயரெச்சம், பாடுகின்ற பாடல் நிகழ்கால பெயரெச்சம், பாடும் பாடல் அப்படிங்கிறது எதிர்கால பெயரெச்சம். பெயரெச்சம் ரெண்டு வகைப்படும்: தெரிநிலை பெயரெச்சம், குறிப்பு பெயரெச்சம். ஒரு செயலையும் காலத்தையும் வெளிப்படையாக தெரிகிற மாதிரி காட்டுச்சுன்னா அது தெரிநிலை பெயரெச்சம். எடுத்துக்காட்டு பார்த்திங்கன்னா, எழுதிய கடிதம். இதில் கடிதம்ன்றது பெயர்ச்சொல், எழுதியன்றது எச்ச சொல். இந்த எச்ச சொல்லானது ஒரு செயலை குறிக்குது. எழுதுனது ஒரு செயல். காலம் பார்த்திங்கன்னா இறந்த காலம். ரெண்டுமே வெளிப்படையாக தெரியறதுனால இது தெரிநிலை பெயரெச்சம். அடுத்து குறிப்பு பெயரெச்சம். இதில் செயலும் காலமும் வெளிப்படையாக தெரியாது. எடுத்துக்காட்டு பார்த்திங்கன்னா, சிறிய கடிதம். இதில் கடிதம்ன்றது பெயர்ச்சொல், சிறிய அப்படிங்கிறது ஒரு செயலை குறிக்கல, அது காலத்தையும் குறிக்கல. ஆனால் கடிதத்துடைய பண்பை குறிக்குது. கடிதம் சிறியதாக இருந்திருக்கு, சிறிய கடிதம். அப்போ அது குறிப்பு பெயரெச்சம். அடுத்தது வினையெச்சம். ஒரு எச்ச சொல்லை தொடர்ந்து ஒரு வினைச்சொல் வந்துச்சுன்னா அது வினையெச்சம். வினையெச்சம் இரண்டு வகைப்படும்: தெரிநிலை வினையெச்சம், குறிப்பு வினையெச்சம். தெரிநிலை வினையெச்சம்ன்றது செயலையும் காலத்தையும் வெளிப்படையாக காட்டுச்சுன்னா அது தெரிநிலை வினையெச்சம். எடுத்துக்காட்டு, எழுதி வந்தான். இதில் வந்தான்றது வினைச்சொல், எழுதி அப்படிங்கிறது செயலையும் காலத்தையும் வெளிப்படையாக காட்டுது. அதனால் இது தெரிநிலை வினையெச்சம். அடுத்து குறிப்பு வினையெச்சம். காலத்தையும் செயலையும் வெளிப்படையாக காட்டாமல் பண்பை மட்டும் காட்டுச்சுன்னா அது குறிப்பு வினையெச்சம். எடுத்துக்காட்டு, மெல்ல வந்தான். இங்கே வந்தான்றது வினைச்சொல், மெல்ல அப்படிங்கிற எச்ச சொல் காலத்தையோ செயலையோ வெளிப்படையாக காட்டாமல் வந்தவனுடைய பண்பை குறிப்பிட்டு காட்டுறதுனால இது குறிப்பு வினையெச்சம். இந்த எடுத்துக்காட்டில் மெல்ல அப்படின்னு வர்றதுனால தவறுதலாக பெயரெச்சம் அப்படின்னு நம்ம மார்க் பண்ணிடக்கூடாது. இந்த எச்ச சொல்லை தொடர்ந்து வர்ற வினைச்சொல்லை பார்க்கணுங்க. வினைச்சொல் இருக்கிறதுனால நம்ம இதை வினையெச்சம் அப்படின்றத கரெக்டாக சூஸ் பண்ணணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பெயரெச்சம் வினையெச்சம் முடிஞ்சது.